செயற்கைக்கோள்களை தாக்கி அழிக்கும் ஆயுதம் ஒன்றை விண்வெளியில் ரஷ்யா நிலைநிறுத்தியுள்ளதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. விண்வெளியில் அணு ஆயுதங்கள் உள்ளிட்ட இதர ஆயுதங்களை நிலைநிறுத்துவதை தடுக்க உலக நாடுகளிடையே ஐநா மூலம் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் மே பதினாறாம் தேதியன்று விண்வெளியில் ரஷ்யா ஒரு செயற்கைக்கோளை நிலைநிறுத்தியுள்ளதாக அமெரிக்க ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அரசின் செயற்கைக்கோள் ஒன்றின் சுற்றுப்பாதையில் ரஷ்யாவின் செயற்கைக்கோளும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. குறைந்த உயர சுற்றுப்பாதையில் உள்ள இதர செயற்கைக்கோள்களை தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட ஆயுதங்கள் ரஷ்ய செயற்கைக்கோளில் பொருத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க இராணுவ தலைமையகம் குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள ரஷ்யா, சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்ட முறையில் ரஷ்யா செயல்பட்டு வருவதாக கூறியுள்ளது. ரஷ்யாவில் மூத்த இராணுவ தளபதி ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யுக்ரைனுடனான போர் தீவிரமாக நடந்து வரும் நிலையில் மூத்த ரஷ்ய இராணுவ தளபதி வாட்டிம் ஷமரின் மிகப்பெரிய அளவில் லஞ்சம் வாங்கியதாக சந்தேகத்தின் பேரில் காவலில் வைக்க இராணுவ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றம் நிரூபணமானால் பதினைந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.